சான்றோர்கள் வம்சத்திலே
சார்ந்தோர்க குலமதிலா
வாழ்ந்து வந்த சீமான்கள் செம்பொன் நாடாரென்றோம்
வாழ்ந்து வந்த சீமானெல்லாம் கோடி நாடாரென்றோ
காசிலிங்க நாடாரோ ஐயா இவர்கள் இரு பேர்களுமே
காசிலிங்க நாடாரோ இவரே ஏறு பேர்களமா
உவரி மாநகரத்திலே
உபகாரி மாநகரத்திலா
சுயம்புலிங்க சுவாமியத்தான்
சோமுலிங்க சாமியத்தான்
கண்டு மெல்லதான் வணங்கி
கண்டு மல்லதான் வணங்கி
வணங்கி வரும் வேளையிலே
வணங்கி வாரு வேளையிலா
நாமளோட ஊருக்குத்தான் ஏ பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு
நாமளோட ஊருக்குத்தான் கொடிய மண்ணு எடுத்து கொண்டு
போக வேணும் என்று சொல்லி செம்பொன் நாடாரும் காசிலிங்க நாடாரும்
போக வேணும் என்று சொல்லி ஓ காசிலிங்க நாடாரோ பிடி மண்ணாதான் நடத்தி
ஒவ்வொரு மாநகரம் விட்டு பிராந்தை தனை கடந்து மேற்கு நோக்கி வாரபோது ஆலங்குளம் தன்னாதியிலே ஊருக்கு கிழக்கையல்லோ புதுப்பட்டி ரோடாதிலே மோர்குளம் என்ற இடத்தில் தெய்வங்களை தான் அமர்த்தி அந்த மோர்குளம் தன்னாதியிலே தாகம் அது தான் தணித்து அங்கிருந்து பயணமாகி திருநெல்வேலி தென்காசி ரோட்டில அமைந்திருக்கும் மறுகால் வருவாரா மறுகால் விழுகின்ற ஏ மயிலேறி குடும்பத்திலே வண்டி நல்ல பேட்டையிலே வகையுடனே தங்கியல்லோ அதற்கு மேல்புறத்தில் ஏ தொட்டியன்குளம் அதிலே அந்த தொட்டியங்குளம் கரை பக்கம் கரைக்கு தென்பக்கமா மருத மரமானதுதான் மேற்கு நோக்கி வருகிறாரு.
உபாரி மாநகர விட்டு மாறாந்த தன கடந்து ஏ சோமிங்க சாமி ஆலங்கோள அல்லாதீலா ஊருக்கு கிழக்கையெல்லாம் புதுப்பட்டி ரோடாதீலா ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ
ஆலங்குளம் தன்னாதிலே ஏ இப்பொழுது இருக்குகின்ற திலகர் திருவதியிலே செம்பொன் வகையாரர்கள் வள்ளியம்மாள் ஆனவளும் அண்ணாமலை நாடாரும் சீதாலட்சுமி அம்பிகையால் அவர்களோட வீடாதிலே படப்பதுவும் தானும் போட்டு பவுசுடனே வணங்குவாரா.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ.